ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. இதில் நிறைய பேர் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அடுத்த கட்டமாக CV போக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சிவிக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும், அதனுடைய டாக்குமெண்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ பிஜியோட original certificate, overall mark sheet, அதே மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட், ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட், இந்த மூணுக்குமான ஒரிஜினல், அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட். இந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை பொறுத்த மட்டும் இந்த எக்ஸாமில் பெரிய ரோல் ப்ளே பண்ணும். ஸோ வேற டவுட்னா கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பியில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க சிவிக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டுமே ரெடி ஆகிட்டு அவங்க போக ரெடி ஆகட்டும். ஓகே, ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. இதில் நிறைய பேர் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அடுத்த கட்டமாக CV போக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் சிவிக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும், அதனுடைய டாக்குமெண்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களுக்கே தெரியும் எக்ஸாமில் எந்த அளவுக்கு வந்து நம்ம அட்டம்ப்ட் கொடுத்துருக்கோம், எந்த அளவுக்கு மார்க் வருது அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது நீங்கள் CV ready ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் என்ன அப்படின்னா உங்களுடைய 10th 12th mark sheet, இதனுடைய ஒரிஜினல், அது மட்டும் இல்லாமல் செராக்ஸ் காப்பியுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய UG overall mark sheet, sem wise பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட்டு அதுவுமே உங்ககிட்ட இருக்கும், அதையுமே வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. அது போக டிகிரி சர்டிஃபிகேட், அப்படி இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு, இந்த சர்டிஃபிகேட்டுடைய ஒரிஜினல், அதே மாதிரி செராக்ஸ் காப்பியுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா PG. ஸோ பிஜியோட original certificate, overall mark sheet, அதே மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட், ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு, இந்த மூணுக்குமான ஒரிஜினல், அதே மாதிரி இந்த மூணுல இருந்துமே உங்களுடைய செராக்ஸ் காப்பி, அதனுடைய செராக்ஸ் காப்பியுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா யூஜி, PG, அதுக்கப்புறமா பிஎடு. ஸோ பிஎடில் நீங்கள் உங்களுடைய செம் வைஸாக வந்து மார்க் ஷீட்டு, அப்படி இல்லைன்னா ஓவரால் மார்க் ஷீட்டு, அதே மாதிரி ப்ரொஃபஷனல் டிகிரி கம்ப்ளீட்டட் சர்டிஃபிகேட்டு, இதனுடைய ஒரிஜினல், அதே மாதிரி செராக்ஸ் காப்பி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா physical education UG and PG, இதனுடைய ஓவரால் மார்க் ஷீட்டு, இல்லைனா செம் வைஸ் வந்து mark sheet, degree completed certificate, provisional certificate, இது எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேசிக்கான டிகிரி லெவல், அதாவது 10th 12th UG PG BEd, இது எல்லாமே வந்து அடிப்படையான சர்டிஃபிகேட். இது எல்லாமே நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணும்போது காமிச்சிருப்பீங்க. இதனுடைய ஒரிஜினல் ப்ளஸ் செராக்ஸ் காப்பி ஒரு 4 செட்டோ 3 செட்டோ வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, இதுக்கு அப்புறமா சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது.
ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட். ஒரு சிலர் வந்து யூஜி அண்ட் பிஜி வந்து வேறு வேறு கோர்ஸாக இருக்கும். ஆனால் இது வந்து யூஜிக்கு ஈக்குவலண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சர்டிஃபிகேட் இருக்கும். ஸோ அது வச்சுருந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய கையில் வந்து ஒரிஜினல் ப்ளஸ் செராக்ஸ் காப்பி வந்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரு இடத்துக்கு 110 பேர் வந்து போட்டி போடுதாங்க. அப்படி இருக்கும்போது கம்யூனிட்டி வைஸாக வந்து அலாட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டிக்கான சர்டிஃபிகேட்டை ஆல்ரெடி அப்ளை பண்ணும்போது அப்லோடு பண்ணியிருப்பீங்க. அதனுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு அதே மாதிரி அதனுடைய செராக்ஸ் காப்பியுமே வந்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட். இந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை பொறுத்த மட்டும் இந்த எக்ஸாமில் பெரிய ரோல் ப்ளே பண்ணும். நீங்கள் 1ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்குமே தமிழ் மீடியம் அப்படின்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட். அதே மாதிரி காலேஜ் யூஜி, பிஜி, பிஎடு இந்த மூணுமே பிஎஸ்டிஎம், அதாவது தமிழ் வழி அப்படின்னா நீங்கள் பிஎஸ்டிஎம்க்கு வந்து சூட்டபிள். இதில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா நீங்கள் பிஎஸ்டிஎம்க்கு வந்து சூட்டபிள் கிடையாது. Okay, so PSTM certificate format வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் படித்த ஸ்கூல் காலேஜில் இந்த சர்டிஃபிகேட்டை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கேரக்டர் சர்டிஃபிகேட். இது வந்து நீங்கள் மேபி இப்போ ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே உள்ள பிரின்ஸிபால், ஹெட் மாஸ்டர், கரஸ்பாண்ட் கிட்ட வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். இது ஒரிஜினல் ப்ளஸ் செராக்ஸ் இதையுமே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர் சர்டிஃபிகேட், அதாவது திருநங்கைகள். மேபி நீங்கள் திருநங்கையாக இருக்கீங்க அப்படின்னா ரீசெண்டாக உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ப்ராசஸ் இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்டுடைய ஒரிஜினல் ப்ளஸ் செராக்ஸ் வந்து நீங்கள் காட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பிஜிடிஆர்பியில் திருநங்கையுமே வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய மதிப்பெண்கள் நல்லா இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேபி நீங்கள் ஹேண்டிகேப்பாக இருக்கீங்க அப்படின்னா அதனுடைய ஒரிஜினல் ப்ளஸ் செராக்ஸ் காப்பி வந்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட். ஸோ கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் இப்போ படித்து முடிச்சிருப்பீங்க, ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஆயிருக்கும் அப்படின்னா இப்போ கரண்டில் உங்கள் சரௌண்டிங்கில் ஸ்கூல் ஹெட் மாஸ்டராக இருக்கட்டும், DO office, PO office, வேறு யாராவது ஒரு தாசில்தார், கலெக்டர், ஒரு கெசட் ஆஃபீஸர்கிட்ட இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதனுடைய ஃபார்மேட்டுமே வந்து டிஆர்பி வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிவிக்கு ரெடி ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஆர்பி வெப்சைட்டில் அதே மாதிரி உங்களுடைய ஃபோன் நம்பர் மெயிலுக்கு வந்து ஒரு இது வந்திருக்கும், ஐடி வந்திருக்கும். அதை ஃபாலோ பண்ணி அதுக்கான அந்த ப்ராசஸுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் PGTRBக்கு அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்டை அப்லோடு பண்ணியிருக்கீங்களோ அதனுடைய ஒரிஜினல் எல்லாமே உங்கள் கையில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து ஒரு 2-3 செராக்ஸ் காப்பியுமே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் CV வந்ததுக்கு அப்புறமா வந்து ஓடி ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போவே நீங்கள் வந்து ரெடியாக எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா CV வந்ததுக்கு அப்புறமா அந்த ஹால் டிக்கெட்டை வச்சு ஒவ்வொரு இதாக நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு 10th, 12th, UG, PG, அப்புறம் equivalent certificate, PSTM certificate, community certificate, நீங்கள் ஹேண்டிகேப் அப்படின்னா அதுக்கான certificate, contact certificate, character certificate, இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி கொண்டு போகிறதுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். ஓகே, ஸோ CV போக யாரெல்லாம் யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்களோ அது எல்லாருமே இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். Contact certificate, character certificate, NOC இதனுடைய ஃபார்மெட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன். இல்லைனா டெலிகிராமில் நான் வந்து அப்லோடு பண்ணுறேன். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணி யாருக்கிட்ட சைன் வாங்கணுமோ, இப்போ கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சரௌண்டிங்கில் ஒரு கெசட் ஆஃபீஸரை பார்த்து, அதாவது க்ரீனிங்கில் அவங்க சைன் பண்ணணும், அவங்க கிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கேரக்டர் சர்டிஃபிகேட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் படித்த ஸ்கூல், காலேஜ் இல்லைனா கெசட் ஆஃபீஸர்கிட்ட கூட இதை வந்து வாங்கிக்கலாம். என்ஓசியை பொறுத்த மட்டும் மேபி நீங்கள் குரூப் 4ல் பாஸ் பண்ணியோ இல்லைனா வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இந்த என்ஓசி வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ வேற டவுட்னா கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க சிவிக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டுமே ரெடி ஆகிட்டு அவங்க போக ரெடி ஆகட்டும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை ஷேர் பண்ணுங்க. மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க.